வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 8 வரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி சென்ற இந்த சுற்றுப்பயணத்தை பற்றியும், அவர் முதலீடுகளை ஈர்ப்பது குறித்து அவர் பேசிய செய்திகள், அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே நிறைய நாடுகள்லாம் போயிட்டு வந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த பயணமும் அமைகிறது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ஸ்பெயின் போன்ற பல நாடுகளுக்கு போயிட்டு பல்வேறு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தங்களை தொடர்ச்சியாக பல லட்சம் கோடிகள் வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் மூலமாக லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை போலவே இப்போது ஜெர்மனியிலும் அவர் இந்த விஷயங்களை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா America, Spain, Japan, United Arab Emirates, Singapore போன்ற நாடுகளுக்கெல்லாம் அவர் போயிட்டு வந்தப்போ சுமார் 36 MOU sign ஆகி கிட்டத்தட்ட 18,498 கோடி ரூபாய் முதலீடுகள் கொண்டு வரப்பட்டது. இதன் மூலம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 18 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த திமுக ஆட்சியில் இதுவரை சுமார் 10.62 லட்சம் கோடி ரூபாய் ஈர்க்கப்பட்டு பல வேலைவாய்ப்புகள் உருவாகியிருக்கு. இப்போ இதுக்கும் ஜெர்மனிக்கு உள்ள என்ன ஸ்பெஷல் அப்படின்னு எடுத்தோம்னா, ஜெர்மன் அப்படின்னாலே ஒரு ப்ரிசிஷன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஜெர்மனில் ஒரு ட்ரெயின் வந்து இன்றைக்கி வர எந்த ட்ரெயினுமே, ஒரு ட்ரெயின்னா ஏதாவது ஒரு ட்ரெயின் அப்படின்னு சொல்கிற அர்த்தத்தில் சொல்கிறேன், இதுவரை ஒரு ட்ரெயின் கூட லேட்டாகவே வந்தது கிடையாது அப்படிம்பாங்க. அவ்வளோ ப்ரெசிஷனாக இருக்கும்பாங்க. ஜப்பானை வந்து ஒரு ஒழுங்குமுறைக்கு சொல்லுவாங்க. இங்கே வந்து என்னென்னா அந்த ஒழுங்குமுறையோடு சேர்த்து ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்கிறது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு நூலை எடுக்குது, ஊசி எடுக்கிறீங்க, அப்படி கோத்தா கரெக்டாக உள்ளே போயிடணும். அதை 10 வாட்டி ட்ரை பண்ணிடலாம், அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி அவர்களது தொழில்நுட்பம் மற்றும் அந்த இன்ஜினியரிங் மார்வல், அதாவது ஜெர்மன் இன்ஜினியரிங் மார்வல்னே அதை சொல்லுவாங்க. ஜெர்மன் இன்ஜினியரிங் வந்து அவ்வளோ ஒரு ப்ரெசிஷனாக இருக்கும். அது அவங்களோட அந்த தர கட்டுப்பாடுங்கிறதும் சரி, நேர ஒழுங்குன்றதுலேருந்தும் சரி, செய்தி தொழில் நேர்த்தி அப்படிங்கிறது அந்த விஷயத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. நாம் வந்து இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறதுல ஃபஸ்ட் ரவுண்ட் ரன்னுன்னு சொல்லுவாங்கல்ல, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு வந்ததில் நாம் வந்து மிஸ் ஆகிட்டோம். ஏன்னா அப்போ வந்து ஆங்கிலேயர் ஆட்சி, நாம் வந்து பெரிய தொழில்நுட்பத்தில் எல்லாம் நம்ம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த 17, 18ஆம் நூற்றாண்டுகளெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அப்படி மிஸ் பண்ணியிருந்தால் கூட 20ஆம் நூற்றாண்டில் சேவைத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் ரிலேட்டட் பிஸ்னஸ் இந்த இடத்துலலாம் நம்ம பசங்க வந்து கோப்பப் பண்ணிட்டாங்க எல்லாருமே. இப்போ உதாரணத்துக்கு நானே வந்து ஆக்சுவலாக ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிருக்க வேண்டியது, அப்போ சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் நான் விட்டுட்டேன். MCA admission கிடச்சிது எனக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில். அதெல்லாம் முடியாது, நான் MSc தான் படிப்பேன் அப்படின்ட்டு சேர மாட்டேன்ட்டேன். MCAனா என்னன்னு தெரியாமல் என்னோடு சேர்ந்து அதே காலகட்டத்தில் அங்கே MCA சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் சிங்கப்பூரில் ஏசியா பசிபிக் பிரிவுக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காருன்னு வச்சிங்களேன். என்னோடு கூட படித்தவர், +2 வரை என் கூட படித்தவர். காலேஜ் வந்து அவர் வேறு காலேஜ், நான் வேறு காலேஜ். அப்போது அந்த டைமில் வந்து மிஸ் பண்ணிட்டோம். 80ஸோட கடைசியில் தான் அந்த சாஃப்ட்வேர் இன்ட்ரடியூஸ் ஆக ஆரம்பிச்சது. நான்லாம் மிஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். ஆனாலும் அதன் பிறகு 90களில் யாரும் மிஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் அடித்து பிடிச்சி விரட்டி வந்துட்டோம். சாஃப்ட்வேரில் வந்தாலும் நாம் இன்னும் ப்ரொடக்ஷன் சைடில் இன்னும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகலை. அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஜெர்மன் பயணம். இந்த ஜெர்மன் பயணத்தில் முக்கியமாக அவர் கவனம் செலுத்தக்கூடிய துறைகள் 2. ஒன்று வந்து ஆட்டோமொபைல்ஸு, 2 க்ரீன் எனர்ஜி, மூணாவது அஃப்கோர்ஸ் ஐடி. ஏன்னா இப்போ ஐடி வந்து எப்படி ஆகிப்போச்சுன்னா, அது எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அது கூட ஐடியும் சேர்ந்தது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கார்னாலே இப்போ காரில் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட் ஸ்க்ரீன் வந்துடுது, அதுலேயே மேப் வந்துடுது, அந்த சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட. இப்போ சில கார்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்க்கிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபெசிலிட்டியோடவே இப்போ கார் வருது. என்ன ஒன்று, அந்த ஃபெசிலிட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக 5 லட்சமோ என்னவோ எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்றாங்க. அது இல்லாத ஃபெசிலிட்டியை காரை விட அதுக்கு ஒரு 5 லட்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, போய் அதை நம்ம இறங்க வேண்டிய இடத்துல நிப்பாட்டிட்டு பார்க்குன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்கிட்டிங்கன்னா போதும், அதுவே சென்சார் மூலமாக பார்த்துட்டு எந்த ஆங்கிளில் திரும்பி எப்படி கொண்டு போய் உள்ளே பார்க் பண்ணுறதுன்ற அளவுக்கு அந்த சாஃப்ட்வேர் வந்துருச்சு. ஸோ ஐடி ஆப்வியஸாகவே எல்லா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் இருக்கும். அது வந்து ஆட்டோமொபைலாக இருந்தாலும் சரி, க்ரீன் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காகவே உள்ள சாஃப்ட்வேர்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் இந்த பயணத்தின் நோக்கம் வந்து முக்கியமாக இந்த மூன்று துறைகள், ஆட்டோமொபைல்ஸ், க்ரீன் எனர்ஜி, அதாவது பசுமை ஆற்றல்னு சொல்கிறாங்கல்ல, விண்டு மில்ஸு, அப்புறம் இந்த சோலார் பேனல், இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் இது சாஃப்ட்வேர். ஆட்டோமொபைல்ஸில் நம்மக்கிட்ட வந்து நம்ம எப்படி இருக்கிறோன்னா அசசரிஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸுன்றதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டோம். ஆனாலும் அதுக்கு முக்கிய காரணம் கலைஞர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட பல கார் கம்பெனிகள் தான் காரணம். ஹுண்டாயிலேருந்து, நிசான்லேருந்து, ஃபோர்ட்லேருந்து பல கார் கம்பெனிகள் இங்கே வந்ததுக்கப்புறம் Chennai is called as a Detroit of India அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. ஒரு காலத்தில் மேனுஃபேக்சரிங் அப்படின்னா பாம்பே மட்டும்தான் இருந்தது. அதன் பிறகு கார்னு வரும்போது மாருதி சுசுகி வரும்போது டெல்லியில் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு இப்போது ஹுண்டாயிலேருந்து எல்லாமே நம்ம இங்கே கொண்டாந்தாச்சு. இப்போ அடுத்த லெவலுக்கு ஜெர்மன் ஆட்டோமொபைல்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த முயற்சிகள்லாம் எங்கே கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னும் மேலும் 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 வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை வாய்ப்புகள் இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய வாங்கும் திறன், சம்பாதிக்கும் திறன் எல்லாமே முன்னேறும். என்ன சார், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனி வந்தால் யாரோ ஒரு இன்ஜினியருக்கு வேலை கிடைக்கும் அப்படிம்பாங்க. அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி உள்ளே வருதுன்னா அங்கே ஒரு 20-30 இன்ஜினியர்ஸ் பெரிய டாப் லெவலில் வேலை கிடைக்கும். அதுக்கு அடுத்த லெவலில் ஒரு 200 இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐடி படித்தவங்க, சாரி ITI படித்தவங்க வருவாங்க. இப்படி அந்த ஒரு அது ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் எங்கே வர ட்ரிக்கிள் டவுன் ஆகும் அப்படின்னா, ரோட்டில் காய்கறி விற்கிற காய்காரம்மாலேருந்து பூக்காரம்மாலேருந்து எல்லாருக்குமே அது அந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் கிடைக்கும். இப்போது உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து மாதம் 10,000 தான் வருமானம்னு வச்சிங்களேன், என்ன பண்ணுவீங்க? பஸ்ஸை பிடிச்சி போவீங்க. இதே ஒரு நம்ம 30,000 40,000 இருக்குது, 30,000 கிட்ட வருது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு டூ வீலர் வாங்கி அப்படி போயிடலான்னு பார்ப்பீங்க. 50,000க்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னால் கார் வாங்கலான்னு யோசிப்பீங்க. ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? டாக்ஸியில் போவீங்க, ஆட்டோவில் போவீங்க. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு வருமானம் இருந்தால் தான் அந்த ஆட்டோ ஓட்டுநர், டாக்ஸி ஓட்டுநருக்கும் பணம் கிடைக்கும். சிறு நகரங்களில் ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டுறதை மட்டுமே தொழிலாக வச்சு ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 ரூபா சம்பாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. சென்னை போன்ற நகரங்களில் சொல்ல முடியும். ஏன்? சென்னையில் மக்கள் தொகை அதிகம்ன்றது மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு அதுக்கு ஏற்ற வருமானம் இருக்குன்றது தான் காரணம். ஸோ இந்த பயணங்களை வந்து ஏடிஎம்கே போன்ற கட்சிகள்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டார்ப்பா, விட்டு ஜெர்மனிக்கு போகிறேன்ட்டு போயிட்டார் அப்படின்னு. மோடிஜி போனாரா? மோடிஜி எத்தனை நாட்டுக்கு போனார்? என்ன கொண்டு வந்தார்? ஒன்றுமே கொண்டு வரல. இவர் ஒரு 6 நாடுகளுக்கு போனார், 36 MOU sign பண்ணாங்க, 18,000 கோடிக்கு 18 லட்சம் கோடிக்கு முதலீடுகள் உள்ளே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 10 லட்சம் 18 லட்சம் பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு. அப்போ இந்த ஜெர்மன் மற்றும் ஐக்கிய நாடுகள், அதாவது யுனைடெட் கிங்டம்னு சொல்கிறோம்ல, அந்த ஐக்கிய பேரரசு அப்படின்னு சொல்லலாமா தமிழில்? தமிழ் வேணாம் விடுங்க, யுனைடெட் கிங்டம், அதாவது லண்டன், அங்கேயும் போகிறாரு. அங்கே இருக்கிற தமிழ் டயஸ்போராவையும் கூப்பிட்றாரு, நீங்களும் வாங்க வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. இதே போல தான் நம்ம சிவ்நாடாரை கலைஞர் அவர்கள் கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுங்கள், இங்கே உள்ள பசங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு. அங்கேருந்து அவர் வந்து ஓப்பன் பண்ணார். ஸோ இந்த Tamil diaspora is also playing a big role. அவங்களும் முக்கியமான ஒரு பங்கை ஆற்றக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் மிக மிக பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டை மேலும் மேலும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு உத்வேகமாகத்தான் நான் இதை பார்க்குறேன். இதுவரை தமிழ்நாட்டில் முதல்ல கலைஞர் பீரியடில் ஒரு தடவை 13% ஜிடிபி போச்சு. இப்போ தான் அடுத்த முறையாக 11.5% ஜிடிபி வந்திருக்கு. அந்த இரட்டை இலக்கம் தமிழ்நாட்டை தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் அச்சீவ் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே நொட்டை சொல்கிறவங்க நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. முதலமைச்சரும் அதை பற்றி கவலைப்படாமல் அவர் தனது பணிகளை தொடர்ந்து செய்கிறார். அதன் மூலமாக தமிழ்நாடு மேலும் மேலும் வளரட்டும். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நாம் காத்து இருப்போம். இன்னும் மேலும் வளரட்டும். மேலும் மேலும் வளர்ந்தால் வேறு யாருக்கு நல்லது? நமக்கு தான் நல்லது, நம்ம பிள்ளைங்களுக்கு தான் நல்லது. கரெக்டுங்களா? ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.